ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
கும்பகோணமொடு ஆறும் சிதம்பரம் உம்பர் வாழ்வுரு சீகாழி நின்றிடு கொன்றை வேணியர் மாயூரமம்பெரு சிவகாசி கொந்துலாவிய ராமேசுரந்தனி வந்து பூஜை செய்னால் வேத தந்திரர் கும்பு கூடிய வேளூர் பரங்கிரி தனில் வாழ்வே. செம்புகேசுரம் ஆடானை இன்புரு செந்தில் ஏடகம் வாழ் சோலையங்கிரி தென்றன் மாகிரி நாடாள வந்தவ ஜெகநாதன். செஞ்சொல் ஏரகமாவாவினன்குடி குன்று தோறுடன் மூதூர் விரிஞ்சைனல் செம்பொன்மேனிய சோநாடு வஞ்சியில் வருதேவே. கம்பை மாவடி மீதேய சுந்தர கம்புலாவிய காவேரி சங்க முகஞ்சிராமலை வாழ்தேவதந்திர வயலூரா கந்தமேவிய போரூர் நடம்புரி தென் சிவாயமுமேயாயகம்படு கண்டியூர் வரு சாமி கடம்பணி மணி மார்பா எம்பிரானொடு வாதாடு மங்கையர் உம்பர்வாணி பொன்னீழ்மால் சவுந்தரி எந்த நாள்தொரு மேற்பாக நின்றுரு துதியோதும் இந்திராணிதல் மாதோடு நன்குற மங்கை மானையும் மாலாய் மணந்துலகு எங்கு மேவிய தேவாலயந்தொரு பெருமாளே. ஏ.
பாடல் எண் 1028. கும்பகோணமுடு ஆரூர் க்ஷேத்திரக்கோவை திருப்புகழ். உலகெங்கும் மேவிய தேவாலயங்களை குறிப்பிடும் திருப்புகழ். கும்பகோணமுடு ஆரூர் சிதம்பரம் உம்பர் வாழ்வூர் சீர்காழி நின்றிடு கொன்றை வேணியர் மாயூரம் அம்பெரு சிவகாசி. கும்பகோணம், அதனுடன் திருவாரூர், சிதம்பரம், தேவர்கள் வாழ்க்கை கொள்ளும் சீர்காழி, நிலையாக கொன்றை மலர் கொண்ட சடையினர் வாழும் மாயூரம், அம்பெரு அழகு அல்லது ஜலம் வாய்ந்த சிவகாசி அல்லது அம் கங்கை நீரும் சிவமங்களகரமும் உள்ள காசித்தலம், கொந்துலாவிய ராமேஸ்வரம் தனி வந்து பூஜை செய் நால்வேத தந்திரர் கும்பு கூடிய வேலூர் பரங்கிரி தனில் வாழ்வி. கொந்து திரளான ஜனங்கள் பக்தர் கூட்டங்கள் உலவுகின்ற ராமேஸ்வரம், ஒப்பற்ற நிலையிலே வந்து பூஜை செய்கின்ற நான்கு வேதங்களும் வல்ல தந்திரர் கல்வியாளர்களின் கூட்டம் கூடியுள்ள வேலூர் புள்ளிருக்கு வேலூர் வைத்தீஸ்வரன் கோவில், திருப்பரங்குன்றம் எனப்படும் தலங்களிலே வீற்றிருக்கும் செல்வமே. ஜெம்புகேசுரம் ஆடானை இன்புறு செந்தில் ஏடகம் வாழ் சோலை அம்கிரி தென்றன் மாகிரி நாடாள வந்தவ ஜெகநாதம். செம்புகேசுரம் திருவானைக்கா, ஆடானை திருவாடானை, நீ மகிழ்ந்து வாழும் செந்தில் திருச்செந்தூர், திரு ஏடகம், ஆறு திருப்பதிகளிலே ஒன்றாக நீ வாழ்கின்ற சோலைமலை பழமுதிர்ச்சோலை, தென்றல் காற்றுக்கு பிறப்பிடமான மாகிரி சிறந்த பொதியமலை எனப்பட்ட தலங்களிலே வீற்றிருக்க வந்தவ வந்தவனே. ஜெகநாதம் செஞ்சொல் ஏரகம் மா ஆவினன்குடி குன்றுதோறுடன் மூதூர் விரிஞ்சை நல் செம்பொன் மேனிய சோனாடு வஞ்சியில் வருதேவி. செம்மையான சொல் புகழ்பெற்ற செவ்விய குருவாக நின்று உபதேச சொல்லை நீ உன் தந்தைக்குச் சொன்ன திருவேரகம் சுவாமிமலை, மா சிறந்த ஆவினன்குடி திரு ஆவினன்குடி பழனி, குன்றுதோராடல் இவையுடன் மூதூர் பழம்பதி எனப்படும் திருப்புனவாயில், திருவிரிஞ்சை எனப்படும் விரிஞ்சிபுரம் ஆகிய தலங்களிலே வீற்றிருக்கும் சிறந்த செம்பொன் நிறம் கொண்ட திருமேனியை உடையவனே. சோழ நாட்டில் சிறந்த தலைநகரான வஞ்சியில் கருவூரில் எழுந்தருளியுள்ள தெய்வமே. கம்பை மா அடி மீதேய சுந்தர கம்புலாவிய காவேரி சங்கமும் கஞ்சிராமலி வாழ் தேவ தந்திர வயலூரா. கம்பாநதி விளங்கும் காஞ்சியில் மாமரத்தின் அடியிலே மீது ஏய பொருந்தியிருக்கும் அழகனே, கம்பு சங்குகள் உலவும் காவேரி கடலுடன் சங்கமமாகும் முகத்வாரத்தில் உள்ள காவேரி பூம்பட்டினத்திலும் சிராமலை திருச்சிரா பள்ளியிலும் வாழ்கின்ற தேவசேனாபதியே, தேவர்களை தந்திர சேனையாக உடையவனே அல்லது வாழும் தேவனே, பூதசேனைகளை உடையவனே, வயலூர் பெருமானே, கந்தமேவிய போரூர் நடம்புரி தென் சிவாயமும் மேயாய் அகம்படு கண்டையூர் வருசாமி கடம்பணி மணிமார்ப. கந்தம் நறுமணங்கள் பொருந்திய திருப்போரூர் நீ நடனம் புரிந்த தலமாம் தென் அழகிய சிவாயம் திருவாட்போக்கி எனப்படும் தலங்களிலே மேயாய் விளங்குபவனே, அகம்படு பாவத்தை போக்குகின்ற அல்லது பிரம்மனது அகங்காரம் அடக்கப்பட்ட அல்லது பிரம்மனது அ கம் அந்த தலை அறுபட்ட திருக்கண்டியூரில் எழுந்தருளும் சுவாமியே, கடப்பமாலை அணிந்துள்ள அழகிய மார்பனே, எம்பிரானோடு வாதாடும் மங்கையர் உம்பர் வாணி பொன்னீழ்மால் சவுந்தரி எந்த நாள்தோறும் ஏர்பாக நின்றுரு துதியோதும். எம்பிரான் சிவனோடு வாதாடு நடனமிட தர்க்கம் புரிந்த மங்கையர் காளியும் அவளைச் சேர்ந்த தோழியர்களும் மேலுலகிலே உள்ள வாணி சரஸ்வதி பொன் லக்ஷ்மி எனப்படும் நீள்மால் சௌந்தரி பெரிய பெருமை வாய்ந்த அழகி அல்லது திருமாலுக்கு உரிய அழகி ஆகிய இவர்கள் யாவரும் நாள்தோறும் தினந்தோறும் ஏர்பு ஆக நின்று உள்ளத்து எழுச்சியுடன் நின்று பொருந்திய துதியுடன் போற்றுகின்ற இந்திராணி தன் மாதோடு நன்குற மங்கை மானையும் மாலாய் மணந்து உலகெங்கு மேவிய தேவாலயம் தொரு பெருமாளே. இந்திராணி இந்திரன் மனைவி சசி பெற்ற மாது தேவசேனையுடன் நன் நல்ல குரமங்கை மான் குரக்குல பெண்மான் வள்ளியையும் மாலாய் ஆசையுடன் மணந்து திருமணம் செய்து கொண்டு உலகத்திலே எங்குமுள்ள தேவாலயங்கள் தோறும் வீற்றிருக்கும் பெருமாளே. உலகெங்கும் மேவிய தேவாலயம் என்று அருணகிரியார் கூறியதால் உலகில் உள்ள எல்லா மதத்து தேவாலயங்களிலும் உள்ள கடவுள் முருகனே என்பது அவரது கொள்கை. யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி ஆங்கே மாதொருபாகனார் தாம் வருவார் என்று சித்தியார் கருத்தாக அமைகிறது. இந்த திருப்புகழில் ஜெகநாதம் என்று பூரி ஜெகநாத்தை குறிப்பிடுகிறார். இத்தலத்திலே உள்ள ஆண்டவனும் அருணகிரியாருக்கு முருகனாக காட்சி கொடுத்தார் போலும், அல்லது அந்த தலத்திலே முருகனாலயம் இருந்திருக்கலாம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.